வணக்கம். நாம் ஸ்போக்கன் இங்கிலீஷை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். பயிற்சி இலவசம். ஆங்கில காலங்களில் பேசுவது தான் ஸ்போக்கன் இங்கிலீஷ். நாம் ஆங்கில காலங்களை மாதிரி வாக்கியங்களில் கற்பிக்கிறோம். ஆரம்ப நிலைக்கு 44 மாதிரி வாக்கியங்களும் பேசும் திறனுக்கு 44 மாதிரி வாக்கியங்களும் இருக்கின்றன. மொத்தம் 88 மாதிரி வாக்கியங்கள். முதலில் ஆங்கிலத்தில் பேச ஆரம்பிக்க 44 மாதிரி வாக்கியங்களை கற்பிக்கிறோம். அது ஒரே பேப்பரில் இருக்குது. அதன் PDF இலவசம். அதை பார்த்து எல்லோரும் இங்கிலீஷில் பேச ஆரம்பிக்கலாம். அந்த மாதிரி வாக்கியங்களை நாம் 10 பாடங்களாக விவரிக்கிறோம். அந்த 10 பாடங்களுக்கு எங்கள் சேனலில் 10 வீடியோக்களாக பார்க்கலாம். ஆகவே எங்கள் வீடியோக்களை தினமும் பாருங்கள், பயிற்சி செய்யுங்க. பயிற்சி செய்வது என்பது எங்கள் வீடியோவில் உள்ள விஷயங்களை தினமும் பல தடவைகள் பேசும் குரலில் படிப்பது தான். உங்கள் சந்தேகங்களுக்கு 94431 78551க்கு ஃபோன் பண்ணுங்கள். நாம் ஃபோன்லேயே விவரிக்கிறோம். இலவச பயிற்சி நேரம் காலையில் 10 மணி முதல் 1 மணி வரை, மாலையில் 6 மணி முதல் 9 மணி வரை. YouTube link spoken English chari. மேலும் பள்ளிகள், கல்லூரிகள், அலுவலகங்கள் மற்றும் சங்கங்களுக்கும் இலவசமாக பயிற்சி கொடுக்கிறோம். எங்கள் பயிற்சி உங்களுக்கு வாக்கிய அமைப்புகளை புரிய வைக்கிறது. நீங்கள் சொந்தமாக வாக்கியங்களை அமைக்கலாம். மேலும் எங்கள் பயிற்சியில் நீங்கள் ஒரே வாரத்தில் இங்கிலீஷில் பேச ஆரம்பிக்கலாம். நாம்.